பட்ட இடம் தொட்ட இடம் சிவமயமே சிவமயமே.
இறைவனடி போற்றி. வணக்கம் சித்தா ஆன்மீக அன்பர்களே. 27/4/2024 குரோதி வருடம் சித்திரை மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை. இன்று வாக்கிய பஞ்சாங்கம். இன்றைய சூரிய உதயம் காலை 5:59. இன்றைய சூலம் கிழக்கு, சூல பரிகாரம் தயிரை அருந்துவது. இன்றைய திதி இன்று காலை 7:30 வரை திருதியை திதி, பின்பு சதுர்த்தி திதி. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை 5:58 வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கர்ணம் இன்று காலை 7:30 வரை பத்திரை கர்ணம், பின்பு பவம். இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 3 மணி வரை அனுசம், பின்பு கேட்டை நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று முழு நாளும் அசுவினி நட்சத்திரம். 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை காண்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் சற்று அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், பயனற்ற பேச்சுகளை குறைத்து கொள்ள வேண்டிய நாளாகவும், சிறு சிறு வாக்குவாதங்களும் வதந்திகளும் ஏற்படக்கூடிய நாளாகவும், எளிதாக செய்து முடிக்கக்கூடிய காரியங்களை சற்று தாமதத்துடனும் அலைச்சலுடனும் முடியக்கூடிய நாளாகவும், வியாபாரம் கடன் சார்ந்த விஷயங்களிலும் கொடுக்கல் வாங்கலிலும் சற்று நிதானத்துடன் இருக்க வேண்டிய நாளாகவும், அலுவலகப் பணிகளிலும் வியாபாரங்களிலும் மந்தமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய நாளாகவும், மனதில் ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனுசரித்து செல்ல வேண்டிய நாளாகவும், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வதந்திகளை உருவாக்கக்கூடிய நாளாகவும், கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மந்தமான நாளாகவும் இன்று அமைகிறது.
ரிஷபராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டாகக்கூடிய நாளாகவும், புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், தங்களை பற்றிய உண்மைகளையும் பலம் மற்றும் பலவீனங்களை அறிந்து கொள்ளக்கூடிய நாளாகவும், இன்று உங்களுக்கு இணையதளம் சார்ந்த பணிகளிலும் இணையதளம் சார்ந்த வேலைகளிலும் வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், வியாபாரத்தில் புதிய முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கக்கூடிய நாளாகவும், உத்தியோகத்தில் பொறுப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், சுப செலவை உருவாக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய மனிதர்களின் அறிமுகம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாகவும், மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களே, இன்று தங்களுடைய மனதில் ஏற்பட்ட குழப்பத்திற்கும் சந்தேக மனதையும் மாற்றக்கூடிய நாளாகவும், உத்தியோக பணிகளில் உற்சாகத்துடன் செயல்படக்கூடிய நாளாகவும், வியாபார பணிகளில் இருந்து வந்த எதிர்ப்புகள் குறைந்து முன்னேற்றம் காணக்கூடிய நாளாகவும், சொத்து சம்பந்தமான வழக்குகளில் தங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய நாளாகவும், உடற்பயிற்சி சார்ந்த விஷயங்களில் ஆர்வத்தை உண்டாக்கக்கூடிய நாளாகவும், சமூக பணிகளில் ஈடுபாடு உருவாகக்கூடிய நாளாகவும், நன்மை நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனச்சஞ்சலங்கள் குறையக்கூடிய நாளாகவும், திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை உருவாகக்கூடிய நாளாகவும், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆர்வத்தை தூண்டக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. கடகராசி அன்பர்களே, இன்று தங்களுடைய குழந்தைகளை பற்றின சிந்தனைகளை உருவாக்கக்கூடிய நாளாகவும், குழந்தைகளின் உயர்கல்வி குறித்த சிந்தனைகளை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், உடன் இருப்பவர்களை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய நாளாகவும், சகோதரர்கள் வழியில் ஆதரவாக செயல்பட்டு லாபத்தை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், வெளியூர் வர்த்தக பணிகளில் ஆதாயத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் ஈடுபாடு ஏற்படக்கூடிய நாளாகவும், கலைகள் சார்ந்த பணிகளில் ஆர்வத்தை தூண்டக்கூடிய நாளாகவும், மனதில் புதிய வருமானத்திற்கான எண்ணத்தை உருவாக்கக்கூடிய நாளாகவும், ஆதரவு நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிந்தனையை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. சிம்ம ராசி அன்பர்களே, தங்களின் உடம்பில் ஏற்பட்ட குறைபாடுகளை சரி செய்யக்கூடிய நாளாகவும், புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாகவும், விவசாயம் சார்ந்த பணிகளில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாகவும், மனதில் புதுவிதமான தெளிவு ஏற்படக்கூடிய நாளாகவும், தங்களுடைய பேச்சுக்களில் அனுபவம் தெரியக்கூடிய நாளாகவும், தங்களின் குழந்தைகளிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாளாகவும், சேமிப்பு குறைவதற்கான சூழ்நிலையை உண்டாக்கக்கூடிய நாளாகவும், தங்களுடைய முயற்சிக்கேற்ற உயர்வு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிரச்சனைகள் குறையக்கூடிய நாளாகவும், பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனத்தெளிவு ஏற்படக்கூடிய நாளாகவும், உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. கன்னி ராசி அன்பர்களே, இன்று தங்களை பற்றி சுற்றி நடக்கக்கூடிய நுணுக்கங்களை அறிந்து புதிய முயற்சிகளை செய்யக்கூடிய நாளாகவும், குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கத்தை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய நாளாகவும், புதிய தொழில்நுட்ப கருவிகளின் மீது ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், அலுவலக பணிகளில் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நாளாகவும், நண்பர்களின் எண்ணங்களை புரிந்து செயல்படக்கூடிய நாளாகவும், சுகம் நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நுணுக்கங்களை புரிந்து கொள்ளக்கூடிய நாளாகவும், அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களை புரிதலை உடன் இருப்பவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களே, இன்று தங்களின் குடும்பத்தாரின் ஒத்துழைப்பினால், குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவினால் மன மகிழ்ச்சியான சூழ்நிலையை உண்டாக்கக்கூடிய நாளாகவும், தனம் சார்ந்த நெருக்கடிகள் குறையக்கூடிய நாளாகவும், எதிர்பாராத பயணங்களின் மூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், நெருக்கமானவர்களின் உதவி கிடைக்கக்கூடிய நாளாகவும், இழுபறியாக இருந்து வந்த வேலைகளை சாமர்த்தியமாக செய்து முடிக்கக்கூடிய நாளாகவும், புனித ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய நாளாகவும், கனிவான பேச்சுக்களால் நன்மை உண்டாகக்கூடிய நாளாகவும், வெற்றி நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான நாளாகவும், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று பழைய சிந்தனைகளால், பழைய நினைவுகளால் மனதில் குழப்பத்தையும் சந்தேகத்தையும் உருவாக்கக்கூடிய நாளாகவும், தங்களுடைய சொந்த விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்வதை தவிர்க்க வேண்டிய நாளாகவும், குழந்தைகளை பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், எதிர்காலம் பற்றிய சிந்தனைகளும், எதிர்காலம் பற்றிய சேமிப்பு, எதிர்கால வாழ்க்கையை பற்றிய கவலைகளை உருவாக்கக்கூடிய நாளாகவும், பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் அதிக நேரம் செலவிடுவதை தவிர்க்க வேண்டிய நாளாகவும், உத்தியோக பணிகளில் கவனத்துடனும் விவேகத்துடனும் இருக்க வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குழப்பத்தை குறைக்கக்கூடிய நாளாகவும், அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விவேகத்துடன் இருக்க வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. தனுசு ராசி அன்பர்களே, இன்று வெளியூர் பயணங்களின் மூலம் அசதியையும் சோர்வையும் உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், தங்களுடைய சிந்தனையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், உறவினர்கள் ஆதரவாக செயல்பட்டு ஆதாயத்தை உருவாக்கக்கூடிய நாளாகவும், கல்வியில் புதுவிதமான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், கணவன் மனைவியிடையே சிறு சிறு வாக்குவாதங்கள் வரக்கூடிய நாளாகவும், ஜாமீன் சார்ந்த விஷயங்களில் மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலும் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும், மறதி ஏற்படக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சோர்வு ஏற்படக்கூடிய நாளாகவும், பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும் இன்று அமைகிறது. மகர ராசி அன்பர்களே, இன்று தங்களுக்கு மறைமுகமாக இருந்து வந்த எதிரிகளை கண்டறிந்து வெற்றி பெறக்கூடிய நாளாகவும், இசை சார்ந்த விஷயங்களில் இசை சார்ந்த துறைகளில் பணியாற்றுபவர்களுக்கு ஆதாயத்தை உண்டு பண்ணக்கூடிய நாளாகவும், மூன்றாவது மனிதனின் ஆலோசனையினால் கடனை குறைக்கக்கூடிய நாளாகவும், மனதில் புதுவிதமான தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய நாளாகவும், வியாபார ரீதியான புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும், தாய்மாமனிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையக்கூடிய நாளாகவும், உதவிகள் நிறைந்த நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முடிவுகள் எடுக்கக்கூடிய நாளாகவும், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் குறையக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. கும்பராசி அன்பர்களே, இன்று எதிலும் உற்சாகத்துடனும் சுறுசுறுப்புடனும் செயல்படக்கூடிய நாளாகவும், அலுவலகத்திலும் உத்தியோக பணிகளிலும் உயர்வான சூழ்நிலையை உண்டாக்கக்கூடிய நாளாகவும், கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய நாளாகவும், வர்த்தகம் தொடர்பான சில பயணங்கள் அலைச்சல்கள் அசதியை கொடுக்கக்கூடிய நாளாகவும், வருமானத்தை உயர்த்துவதற்கான சிந்தனைகளும் உழைப்பும் ஏற்படக்கூடிய நாளாகவும், குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், பகைகளை விலக்கி வெற்றி காணக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயர்வான நாளாகவும், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூர் பயணங்களை உருவாக்கக்கூடிய நாளாகவும், புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாகவும் இன்று அமைகிறது. மீன ராசி அன்பர்களே, இன்று தள்ளி போன சுபகாரியங்கள் கைகூடி வரக்கூடிய நாளாகவும், உறவினர்கள் வழியில் மதிப்பு உயரக்கூடிய நாளாகவும், ஆரோக்கியம் தொடர்பான சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய நாளாகவும், உயர் அதிகாரிகளினால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், வெளியூர் பயணங்களையும் ஆன்மீகம் தொடர்பான பணிகளையும் இன்று செய்து முடிக்கக்கூடிய நாளாகவும், கணவன் மனைவிக்கிடையே நெருக்கத்தை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், சுகம் நிறைந்த நாளாகவும், மனதிற்கு உற்சாகம் தரக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது. தங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுடைய மதிப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயத்தை உருவாக்கக்கூடிய நாளாகவும், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்று அமைகிறது.
சித்தா ஆன்மீகத்தில் கூறப்படும் பலன்கள் அனைத்துமே வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி வாக்கிய பஞ்சாங்கத்தை பயன்படுத்தி கூறப்பட்டவைகள். அனைத்து சித்தா ஆன்மீக அன்பர்களுக்கும் நன்றி.